வணக்கம், எங்கள் Tamil Maruthuvachi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கருப்பு நிறத்தை எந்தெந்த ராசிக்காரர்கள் அணிந்தால் அதிர்ஷ்டம் தேடி வரும், எந்தெந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக அணியக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் தினமும் ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிட்டு வரேங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நீங்கள் அதை தெரிஞ்சுக்க முடியும். கருப்பு நிறம், பிளாக் கலர். இந்த கலர் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஃபேவரட்டான கலர். நம்ம போடுற ட்ரெஸ்ஸில் கண்டிப்பாக ஒரு கருப்பு நிறம் இருக்கும். ஆனால் சில ராசிக்காரர்களுக்கு கருப்பு நிறம் பார்த்திங்கன்னா நல்ல யோகத்தை தருகின்றது. அவங்க ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு போகும் பொழுது இந்த கருப்பு நிறத்தை அவர்கள் அணிந்தால் அந்த ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அந்த நிகழ்வு சக்சஸ் ஆக முடியுங்கிறது நம்பிக்கை. அந்த கருப்பு நிறம் ஃபேவரட்டான ராசிக்காரர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம், மகரம், தனுசு, கும்பம். இந்த 4 ராசிக்காரர்களும் கருப்பு நிறத்தை அணிவதால் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் கைகூடும். அதனால் நீங்கள் தாராளமாக கருப்பு நிறத்தை அணியலாம். ஆனால் இந்த 2 ராசிக்காரர்களும் கருப்பு நிறத்தை அணிவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அந்த 2 ராசிக்காரர்கள் மேசம் மற்றும் விருச்சிகம். ஏனென்றால் இந்த 2 ராசிகளும் செவ்வாய்க்கு அதிபதியாக இருப்பதால் கண்டிப்பாக கருப்பு நிறத்தை தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, நான் சொன்ன மாதிரி மேசத்தை ஆளும் கிரகம் செவ்வாய். செவ்வாய்க்கும் சனிக்கும் தீராத பகை உண்டு. எனவே கருப்பு நிற கயிறு மேச ராசியை கொண்டவர்களுக்கு தீமையை விளைவிக்கும். இதனால் வாழ்க்கையில் பல வகையான பிரச்சனைகள், கஷ்டங்கள் ஏற்படும். எனவே இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக கருப்பு நிற உடைகள் மற்றும் கருப்பு கயிறை அணியக்கூடாது. அதே மாதிரி தான் விருச்சிக ராசியும். விருச்சிக ராசியும் செவ்வாய்க்கு அதிபதிதான். அதனால் இவர்கள் சனியின் தீய அம்சத்தில் இருந்து விலகி இருப்பது ரொம்ப முக்கியம். எனவே தவறிக்கூட விருச்சிக ராசிக்காரர்கள் கருப்பு உடைகளை அணியக்கூடாது மற்றும் கை கால்களில் கருப்பு கயிறுகள் அணியக்கூடாது. அதே மாதிரி கருப்பு வாட்சு கூட அவங்க போடக்கூடாதுங்க. கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் கருப்பு நிறத்தை தவிர்க்க வேண்டும். இந்த மாதிரி கருப்பு நிறம் இந்த 2 ராசிகர்களுக்குமே ரொம்ப எதிரியானது. அப்படி அவர்கள் அணிந்தால் அவர்களுக்கு ரொம்ப பிரச்சனைகள் ஏற்படும், உயிருக்கு ஆபத்து கூட ஏற்படலாம் என்று சொல்லியிருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த 2 ராசிக்காரர்களும் கண்டிப்பாக கருப்பு நிறத்தை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு கருப்பு நிறம் ஃபேவரட் என்றால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடவும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறது நான் டீட்டெயிலாக ஒவ்வொரு டைமும் சொல்லிட்டு வரேங்க. அதனால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த Video மற்றவர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.